வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா bigg boss 8 Tamil தொடர்பாக வருகின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் சில முகங்கள், ஸோ இவங்க தான் போட்டியாளர்களா கொமனர் அப்படின்ற விடயங்கள். ஸோ ஏன் இப்போ இந்த பேச்சு ஃபேஸ்புக்கில் பல இடங்களில் பார்க்க முடிஞ்சது, சில குரூப்களில் ஒரு 4-5 வருஷமாக இயங்கிக் கொண்டிருக்கிற குரூப்பில் வந்து போடப்பட்ட தகவல்கள். ஸோ அதோட விவரம் என்ன, அது என்ன நடக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மணி அவர்கள் கொடுத்த ஒரு அதிர்ச்சி ஒன்று. ஸோ அது என்ன விடயம் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை இப்படி மணி அவர்கள் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ராஜு பாய், விஜய் டிவில இருந்து எத்தனை பேர் பிக் பாஸ் ஷோக்குள்ள போயிருந்தாலும் ராஜு ஜெயமோகன் அப்படின்ற ஒருத்தருக்கு ஒரு மரியாதை மக்கள் மத்தியில் இருப்பதற்கு காரணம் அவருடைய திறமையும் அவருடைய நல்ல குணமும் தான். ஸோ ராஜு அவர்களுடைய முதலாவது படத்தோட கதாநாயகி யாரு அப்படின்ற விவரம், இந்த விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம bigg boss 8 Tamil தொடர்பாக வருகின்ற ஒரு விடயம். அந்த டாபிக்குள்ள போகும் முதல் நம்ம ஸ்டைலில் ஒன்று சொல்றோம். பொதுவாக பிக் பாஸாக இருக்கட்டும், இல்லை கதாநாயகி, இல்லை பிபி ஜோடிகள், நான் வந்து ரிவ்யூ பண்ண எல்லா ஷோலையுமே முதல் நாளே இவர் தான் வின்னர் எழுதி வச்சுக்கணும்னு சொல்லி 100% அந்த நபர்கள் வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? சீசன் 7ல கூட முதல் பேர் முதல் நாள் பிரதீப் உள்ளுக்கு போகும் முதல் இவர் தான் இந்த ஷோட ஆட்ட நாயகன்னு முதலாவது சொன்ன ரிவ்யூவர் நான் தான். அவருடைய ஆட்டத்தை பார்க்க முதலே அவரை கணித்து சொன்னது நான் தான். இந்த சீசன் 8 வந்து ஆரம்பிக்க முதல் ஒரு 3 மாதங்களுக்கு முதலே இந்த அக்டோபர் 6 அல்லது 13 ஆரம்பிக்கும் என்று சொன்ன ஒரே ஒரு ரிவ்யூவர் நான் தான். இப்போ இன்னொன்று சொல்றேன், இந்த ஷோ ஆரம்பிக்க இன்னும் 3 மாசம் இருக்கு. இந்த ஷோல வந்து கண்டிப்பா ஒரு ஆண் தான் வெற்றி பெறுவாரு. மார்க் my words. சரிங்களா? ஓகே சரி, இதை சொல்றதுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து நேற்று ஈவினிங்ல இருந்து வருகின்ற தகவல் என்ன அப்படின்னா, சில பேருக்கு இப்போ பேர் சொல்ல விரும்பல, கவினண்ணாவோட இன்னொரு நண்பர், அவருக்கும் வந்து அழைப்பு போனது. அச்சச்சோ பிக் பாஸா கும்பிடு சாமி அப்படின்னு அவங்க போயிட்டாங்க அப்படின்னும், வேறு சில நடிகர்கள், சீரியல் இருப்பவங்க, பிரபல யூடியூப் பண்றவங்க, இவங்களுக்கும் வந்து ஆண்கள், இவங்களுக்கும் வந்து அழைப்பு போச்சு. அவங்க வந்து இல்ல இல்ல வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எவ்வளவு காசு தந்தாலும் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். சரிங்களா? அதுல வந்து சில உண்மைகளும் இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இது வரைக்கும் யாருக்குமே பிக் பாஸ் டீமிட்ட இருந்து எனக்கு வந்த தகவல்களின்படி யாருக்குமே இது வரைக்கும் அழைப்புகள் போகவில்லை. அதாவது இப்போ பிக் பாஸ் டீம்ல இருந்து கால் பண்றோம், ஸோ உங்க மீது ஒரு பார்வை ஒன்றுக்கு நீங்க வர்றீங்களா அப்படின்ற மாதிரி டைம் கொடுப்பாங்க. அப்படி யாருக்குமே கால் போகல. பிக் பாஸ் 8 தமிழோட ஃபர்ஸ்ட் அந்த பிக் பாஸ் அழைப்புகள் வந்து அடுத்த கிழமை 15ஆம் தேதியிலிருந்து தான் ஆரம்பிக்கப்படும். சரிங்களா? அப்போ இந்த அழைப்பு போனது அப்படின்றது பொய். ஆனா பல பேருக்கு நான் வந்து என்னுடைய நண்பர்கள் சில பேர் வந்து மீடியாவில் இருப்பவர்களோட நண்பர்களா இருக்காங்க, டிவியில வேலை செய்யறவர்களே நண்பர்களா இருக்காங்க.
Bigg Boss season 7 Pradeep Antony அப்படின்ற ஒருத்தருக்கு நவம்பர் 4, 2023 கமல்ஹாசன் அவர்கள் அந்த பண்ண அந்த துரோகத்துக்கு முதல் வந்து பல ஆண்கள், பல இப்போ வளர்ந்து வர்ற நடிகர்கள், அப்புறம் டெலிவிஷன்ல வந்து ஃபேமஸா இருக்கும் நபர்கள் மத்தியில மைண்ட்ல ஓகேப்பா எப்படியாவது பிக் பாஸுக்குள்ள போயிடணும்னு ஒரு ஆசை, ஒரு விருப்பம் இருந்துச்சு. ஆனா எப்ப கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு அப்படி ஒரு அநியாயத்தை பண்ணினாரோ அதோட வந்து இவர் இருக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன், கமல்ஹாசன் அவர்கள் கோஸ்ட் பண்ற வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்றது என்னுடைய நண்பர்கள் பல பேர், டிவியில ஒர்க் பண்ற பல நண்பர்களே ஒரு 4-5 வருஷமா பிக் பாஸுக்குள்ள போகணும் பல சிபாரிசுகள் பண்ணி கொண்டிருந்தவரை அச்சச்சோ அப்படின்றது அது உண்மைதான். அதுக்கு காரணம் நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ண துரோகம். யாருக்கு தான் பயம் இருக்காது. ஸோ பிரதீப் அவர்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருந்துச்சு, மக்கள் புரிஞ்சுக்கிட்டார்கள். இப்போ மக்கள் மத்தியில் அவர் ஹீரோவா இருக்காரு. சப்போஸ் இது மட்டும் வேற மாதிரி நடந்திருந்தா அந்த மனுஷனோட வாழ்க்கை எங்க? ஸோ அது லைவ் என்றபடியா தான், இனிமேல் எல்லா பிக் பாஸுமே லைவ் தான். பட் அது லைவ் இருந்தபடியா தான் பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு வந்து ஒரு நினைச்சு பாருங்க, இது மட்டும் லைவ் இல்லைன்னா எப்படி இருந்திருக்கும், அவருடைய லைஃப் என்ன, அவருடைய பேர் எப்படி இருந்திருக்கும். ஸோ அந்த பயம், சரிங்களா? அண்ட் பிரதீப் அவர்களுக்கு அப்படி ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள பாலாஜி முருகதாஸ் அவர்கள் கூட ட்வீட் போட்டாங்க அதை எதிர்த்து. தாமரை செல்வி அவர்கள் மிக தைரியமாக போஸ்ட் எல்லாம் போட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பல பேருக்கு அது அப்செட் தான், என்ன இவர் இப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரி தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ளேயே கமல்ஹாசன் அவர்கள் ஷோவை கோஸ்ட் பண்ற வரைக்கும் பல கேமர்ஸ், அதாவது ஃப்ரீயா கேம் பிளே பண்ணுவாங்க தைரியமா, பிரதீப்பை போல, பாலாஜி முருகதாஸ் அவர்களை போல, அசீம் அவர்களை போல அந்த ரியல் கேமர்ஸ் வந்து பின்வாங்குறாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? அதே மீறி ஒருத்தன் வேற லெவலில் கேம் பிளே பண்றவன் அசீம் ஸ்டைல தட்டி விட்டுட்டு வீக்கெண்ட் எபிசோடெல்லாம் தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பான் அப்படின்றவங்க கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட், பவர்ஃபுல் பேக்ரவுண்டா இருப்பவங்க துணிந்து இருக்காங்க, சரிங்களா? பட் பெரும்பாலான நபர்கள் பிரதீப் அவர்களை போல இனிமேல் தான் வாழ்க்கை ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கின்ற ஆண்மகன்கள் பல பேருக்கு இந்த பிக் பாஸுக்குள்ள போகணுன்ற இருந்த ஒரு பல வருட ஆசைகள் வந்து குறைந்திருக்கு. அதற்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள். ஸோ இது உண்மைதான், இதுதான் இப்ப நிலவி கொண்டிருக்கு. பட் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், சரிங்களா? இப்ப இன்னொரு டாக் என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஃபீமேலை வின் பண்றதுக்காக பல விடயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சீசன் 2 கண்டிப்பா பக்காவா பிளான் பண்ணி தான் நடந்துச்சு. அதுக்கு போட்டியாளர்களே ஒரு ஃபீமேல் வின் பண்ணணும் என்பதற்காக டம்மி பீஸுகளை ஆண்கள்ல இருந்து எடுத்து போட்டாங்க. அதை பக்காவா தெரிஞ்சுது அது சோடிக்கப்பட்டதுன்னு. சீசன் 7 5 வருஷமா ஒரு பெண் வின் பண்ணலையே, அப்ப என்ன பண்ணுவோம், புதுசா பண்ணுவோம், வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தா வின் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக பல வேலைகள் நடக்கப்பட்டது. அர்ச்சனா அவர்களுக்கு அவ்வளோ தூரம் ஃபேவர்ஸம் பண்ணப்பட்டது. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களை உள்ளுக்குள்ள வச்சு கொஞ்சினாங்க அப்படின்னா மக்களுக்கு வெறுப்பு தான் வரும். ஆனா அவங்களுக்கு அநியாயம் பண்ற மாதிரி காமிச்சா மக்களுக்கு அவங்க மேல அனுதாபம் வரும். அதுதான் அர்ச்சனாக்கு நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் வீக் அவ்வளோ தூரம் அர்ச்சனா அவர்களை கொண்டாடின பிக் பாஸ் இது வரைக்கும் கன்ஃபெஷன் ரூமுக்கு ஒரு நாளைக்கு 5 தடவை, மெடிக்கல் ரூமுக்கு 5 தடவை எந்த bigg boss tamil போட்டியாளரும் உள்ளுக்குள்ள போகல. முதல் நபர் அர்ச்சனா அவர்கள்லாம் போனாங்க. First week second week Bigg Boss அவங்களுக்கு கொடுத்த ஆதரவு வேற. ஆனா எப்ப இவங்க மக்கள் மத்தியில் அந்த சவுண்டை கூட சவுண்டை கூட அப்படின்னு சொன்னாங்க, பிரதீப்போட இஷ்யூ யூஸ் பண்ணாங்க, மக்கள் மத்தியில சப்போர்ட் வந்துச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வீக்ல இருந்து பிக் பாஸை எதிர்ப்பாரு. அப்பதான் அனுதாபம் இன்னும் பெருகும் என்பது. சரிங்களா? இது எல்லாமே ட்ரிக்குமா. பட் நான் வந்து பிரதீப் பக்கம் தான் ஸ்டாண்ட் நின்னேன். அவருக்காகத்தான் அவரோட பேரை சொல்லித்தான் இவங்களுக்கு ஓட் வாங்கினேன். அது என்னுடைய கொள்கையில நான் வின் பண்ணேன், அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ அதனால கண்டிப்பா அழைப்புகள் வரும் பட்சத்தில் பிரதீப் அவர்களை போல நல்ல கேமர்ஸ், நல்லா அப்ளை பண்ணக்கூடியவர்கள், வீரமான ஆண்மகன்கள் கண்டிப்பா நீங்க உள்ளுக்கு போங்க. 24 மணி நேரம் லைவு. கண்டிப்பா இந்த வாட்டி ஒரு ஆண் தான் வெற்றி பெறுவார். அதை நான் வந்து அடிச்சு சொல்லிக்கிறேன். சரிங்களா? சொல்லி அடிக்கிறது நம்ம ஸ்டைலு, நம்ம சொல்லிக்கிறோம். ஓகே, ஸோ இது வந்து bigg boss 8 tamil தொடர்பாக போகிற தகவல். அடுத்தது கண்டிப்பாக கொமனரை பற்றிய அப்டேட். கண்டிப்பாக இந்த சீசனில் காமனர்ஸ் வந்து தாமரை அவர்கள், ஜனனி அவர்கள் அப்படி வந்து கண்டிப்பாக புதுமுகங்கள் வருவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நம்ம காத்திருப்போம். சரிங்களா? ஓகே, அடுத்தது மணி அவர்கள் பண்ண விடயம். மணி அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7ல 23 பேர் போனாலும் பிரதீப் தான் அங்கே ஹீரோ, அவர் தான் வின்னர். அதுக்கப்புறம் ஒரு நபர் ஒரு நெகட்டிவிட்டி இருந்தாலும் இப்போ வரைக்கும் மக்களால, உண்மையான மக்களால, இந்த பெய்ட் போர்ட், பிஆர் டீம், காசுக்கு வேலை செய்யற கூட்டம் அதெல்லாம் இல்லாம உண்மையான மக்களோட அன்புல இன்னொருத்தர் பிரதீப்புக்கு அப்புறம் இருக்குன்னா அது மணி அவர்கள் தான். என்ன போல வாழ்க்கை என்னவாங்கல்ல, அதுதான். இன்னைக்கு அவர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. கல்யாணி மிஸ்ரா அப்படின்றவங்க, அவங்க வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலாம் பிறந்தவங்க. ஆனா ரொம்ப டேலண்டடான ஒரு பொண்ணு. அவங்க நல்லா பாட்டு பாடுவாங்க, டான்சர், கொமெடியன், ஆக்ட்ரஸ் அப்படின்றது. பட் அவர் திறமை இருக்கு, அதுக்கான அந்த பேக்ரவுண்ட் இல்லை. அப்போ அந்த திறமையை வெளியில கொண்டு வர்றதுக்கு சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணாங்க. இப்போதான் பல மீடியாக்கள் அவங்கள திறமையை இனக்கண்டு இன்டர்வியூக்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்காங்க. இப்போ நம்ம மணி மாஸ்டர் அவர்கள் வந்து அந்த பொண்ணு பாடுற ஒரு பாட்டு அதை வந்து அவருடைய இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரியில ஷேர் பண்றாரு. கேட்கலாம், என்னப்பா இது பெரிய விடயமான்னு. சத்தியமா பெரிய விடயம்தான். சில பேர் வந்து ஒரு போஸ்ட் அவங்களோட ஸ்டோரியில, அதாவது இப்போ ஒரு 50,000 60,000 ஃபாலோவர்ஸ் இருப்பவர்களே ஒரு போஸ்ட்டை வந்து ஷேர் பண்றதுக்கு 3000 4000 5000 காசை எதிர்பார்த்திருப்பவர்கள்லாம் பல பேர். அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு பல விடயம், பல ஒரு நிதி உதவி தேவை அப்படின்னாலோ இல்லை யாருக்கு அது உதவி தேவைன்னாலோ எதையும் எதிர்பார்க்காம அவங்க அந்த சம்பந்தப்பட்ட போஸ்டை ஷேர் பண்றாரு. இவரும் வந்து பல உதவிகள் பண்ணியிருக்காரு. அந்த பல உதவிகள்ல ஒரு உதவியத்தை நின்று கல்யாணி மிஸ்ரா அவர்கள் அப்படின்றவங்க பாடின ஒரு வீடியோவை அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டுட்டு AR Rahman sir அவர்களை டேக் பண்ணியிருக்காரு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே இப்படி பண்ணல. சரிங்களா? அப்பப்ப பண்ணியிருப்பாங்க. இப்படி தொடர்ச்சியா வந்து அந்த மனசார பண்றதுன்னு இருக்குல்ல, அதை யாருமே பண்ணல, மணி அவர்கள்லாம் பண்ணியிருக்காரு. இந்த மனசுக்கு தான் எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த நல்ல உயர்ந்த மனதுக்கு தான் இந்த பெய்ட் பிஆரால வின் பண்ண நபர்களை விட அந்த போலிகளை தாண்டி மனுஷன் வந்து உச்சத்தில் இருக்காரு. சரிங்களா? எப்படி 35 நாள்ல மக்கள் பிரதீப வின்னர்னு முடிவு செய்தார்களோ அதுக்கப்புறம் அந்த நடந்த ஃபினாலேல இப்ப வின்னர் யார் அப்படி என்பதையும் குறும்படம் போட்டு காமிக்கின்றது இந்த உலகம். சரிங்களா? ஓகேமா, இது மணி அவர்கள் பண்ண நல்ல விடயம் தொடர்பான ஒரு அப்டேட். முடிஞ்ச அந்த பொண்ணு கல்யாணி மிஸ்ரா அவர்களுடைய போஸ்டை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. She is a wonderful singer. சரிங்களா? ரியல் டேலண்ட், ரியல் டேலண்ட். சரிங்களா? சில பேர் டேலண்டே எல்லாமே இன்னொல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. So she is a real talent. Okay, அடுத்தது வந்து நம்மளுடைய ராஜு பாய், ராஜு அண்ணா அவர்கள். விஜய் டிவில இருந்து எவ்வளவு பேர் போயிருந்தாலும் ராஜு அண்ணா மீது மக்கள் மத்தியில் இருக்க அந்த அன்பளவுக்கு வேற யாருக்குமே இல்லை. அந்த ரெஸ்பெக்ட்ன்றது, இந்த ரியல் அப்படின்றது ராஜு அவர்கள்ட்ட இருந்துச்சு. அதனாலே அவர் சீசன் 5 வின்னர் ஆனாரு. அதுக்கப்புறம் அவரை வந்து நம்ம சினிமாவில் எதிர்பார்த்தோம். ஏன்னா பாக்கியராஜ் சார் எப்படி திறமையான ஒரு நபரோ அந்த யூனிக்கான டேலண்டோ அப்படித்தான் நம்மளுடைய ராஜு அண்ணா அவர்கள். ஸோ பல நாள் நம்ம காத்திருந்தோம் ராஜு அவர்களோட ஒரு ஹீரோவா நடிக்கணும் என்றது. அது இப்போ முந்த நாள் தான் ஒரு அப்டேட் வந்துச்சு. பன் பட்டர் ஜாம் அப்படின்ற மாதிரி ஒரு படம் ஒன்று. அதில் வந்து ஹீரோயினா வந்து ஆதியா அப்படின்றவங்க தான் நடிக்கிறாங்க. ஆதியா பிரசாத் அப்படின்றவங்க தான் நடிக்கிறாங்க. சரிங்களா? ஆதியா பிரசாத் அப்படிங்கிறவங்க ஹீரோயினா நடிக்கிறாங்க. ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கு. ராஜு அண்ணாவும் அவங்களும் ஒரு பொதுவாக ஹீரோ ஒரு படம் நடிக்கக்குள்ள ஹீரோ ஹீரோயினோட அந்த பொருத்தம் ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருமே பக்காவாக இருக்கு ஸ்க்ரீனில். ஃபர்ஸ்ட் லுக் கூட வந்து டிஃப்ரெண்டாக இருக்கு. ராஜு அவர்கள் எப்பயுமே டிஃப்ரெண்டாக திங்க் பண்ணுவாங்க, யூனிக்காக திங்க் பண்ணுவாங்க. அதுக்கேற்றது போல் அந்த ஃபர்ஸ்ட் லுக்குமே வந்து டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.